முக்கியமான காரியத்தை உங்களுக்கு சொல்லலாம் என்று இருக்கிறேன். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். இது மோசேயை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே பழைய ஏற்பாட்டுக்காரன், அவன் நியாயப்பிரமாணத்தை பெற்றுக்கொண்டு நடந்தவன். நியாயப்பிரமாணம் தேவதூதனாகிய கிறிஸ்துவால் தான் கொடுக்கப்பட்டது என்று நான் ஏற்கனவே சொன்னேன். அந்த மோசேயை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 11:26 வாசிக்கிறேன், கேளுங்கள். இனி வரும் பலன் மேல் நோக்கமாய் இருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான் மோசே. எகிப்தில் உள்ள பொக்கிஷங்கள், அரண்மனையில பிரின்ஸ், இளவரசு, அந்த பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரக்கூடிய நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். நிறைய பேர் சொல்றாங்களே, 2022 வருஷத்துக்கு அப்புறம் தான் கிறிஸ்து வந்தாரு, அதுக்கப்புறம் தான் கிறிஸ்தவம் வந்துச்சுன்னு சொல்லி. மோசே எப்படி கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான்? மோசேக்கு தெரிகிறது, கிறிஸ்துதான் மேசியா, கிறிஸ்துதான் வார்த்தையாகிய தேவகுமாரன், கிறிஸ்துதான் தூதனானவராய் வந்தவர், 40 வருஷம் வனாந்தரத்திலே வந்தவர். இப்படியெல்லாம் எல்லா விஷயங்களும் மோசேக்கு தெரிந்திருக்கிறது. பழைய ஏற்பாட்டு மருத்துவர்கள் நிழலாட்டமாய் நினைத்து புரிந்திருக்கிறார்கள். புதிய ஏற்பாட்டுக்காரர்கள் தான் இப்படி குழப்படி காரியங்கள் எல்லாம் பண்ணி கொண்டு இது இடையிலே புகுந்த பிசாசானுடைய வேலைகளாய் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆக இந்த எபிரேயர் 11:26 வசனத்தை படிக்க படிக்க எனக்கு அப்படியே உள்ளமெல்லாம் உண்மை சத்தியத்தை ஆவியானவர் இப்படி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாரே என்று நான் சந்தோஷப்பட்டேன். கிறிஸ்துவாகிய வார்த்தைகளின்படி நடப்பதினால், மோசே கிறிஸ்துவாகிய வார்த்தைகளின்படி நடப்பதினாலே, அந்த கிறிஸ்துவாகிய வார்த்தையை போதிப்பதனாலே மோசேக்கு வரக்கூடிய நிந்தையை அதிக பாக்கியம் என்று மோசே எண்ணுகிறான் என்றால், ஆதி முதல் இன்று வரை கிறிஸ்தவம், Christianity, கிறிஸ்துவின் வார்த்தை உலகத்தில் இருக்கின்றன அல்லவா? உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் ஒரு காலத்தில் நாத்திகனாய் இருந்தவன். கடவுள் இல்லவே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த காலகட்டம். நான் ராமேஸ்வரத்திலே டெலிபோன் டிபார்ட்மெண்டிலே என்ஜினியராக மைக்ரோவேவிலே இருந்தவன் நான். அப்பொழுது நான் ராமேஸ்வரத்திலே ஒரு வீட்டிலே குடியிருக்கிறேன் குடும்பமாய். அந்த வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு சபை இருக்கிறது, பெந்தகோஸ்த சபை, கிருபாசனம் பெந்தகோஸ்த சபை. அந்த சபையுடைய போதகர் பாஸ்டர் ஜோசப் மோசஸ். நான் அப்பொழுது நாத்திகன். என்னை அவர் பார்க்கும் போதெல்லாம் என்னோடு வணக்கம் சொல்லுவாரு, என்னோடு சில காரியங்கள் பேசுவார், அவ்வளவுதான்.
அவர் இப்பொழுது ராமநாதபுரத்திலே கிருபாசனம் சபையில் இருக்கிறார். என்னை கிறிஸ்துவுக்குள் நடத்திய பல பெரியவர்களிலே அவரும் ஒரு முக்கியமானவர் என்பதை நான் இந்த இடத்திலே மிகவும் பெருமையாய் சந்தோஷமாய் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் ரீசெண்டா, அந்த வேத பெயர் அகராதி என்ற பெயரிலே, வேத பெயர் அகராதி என்ற பெயரிலே ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்திலே 60ஆம் பக்கத்திலே அவர் சொன்ன வார்த்தை, அவர் எழுதியிருக்கிற வார்த்தையை பாருங்கள். பூமியில் முதல் குடும்பமான ஆதாமின் குடும்பம் கிறிஸ்தவ குடும்பம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும் எழுதியிருக்கிறார். மறுபடியும் வாசிக்கிறேன் பாருங்க. பூமியில் முதல் குடும்பமான ஆதாமின் குடும்பம் கிறிஸ்தவ குடும்பம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? ஹல்லேலூயா. ஆக ஆதாமின் குடும்பமே கிறிஸ்தவ குடும்பம். ஆமென். இதை பார்த்த உடனே எனக்கு என்ன சந்தோஷம் வந்து தெரியுமா? என்னுடைய ஆவியும் அவருடைய ஆவியும் ஒன்றாயிருக்கிறது தேவனை என்று நான் தேவனை மகிமைப்படுத்தினேன். கர்த்தர் நல்லவர். அடுத்ததாய் ஒரு காரியம் உங்களுக்கு சொல்ல போகிறேன், கேளுங்கள். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்போதும் கர்த்தருடனே கூட இருப்போம் என்று 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16-17 சொல்லுகிறது. இது ரகசிய வருகையிலே கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுவார்கள். யார் அந்த கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள்? முதலாவது எழுகிறவர்கள் யார்? பல கிறிஸ்தவருடைய கருத்து, இதெல்லாம் பாரம்பரிய கருத்து தான். வேத வசனத்தை ஆதாரமாய் வைத்து யாரும் இந்த காலத்திலே கருத்துக்கள் சொல்வதில்லை. பாரம்பரியமாய் கேள்விப்பட்டதை அப்படியே நம்பி ஒப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பலருடைய கருத்து கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது யார் என்று கேட்டால் அவர்கள் புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எப்போது எழும்புவார்கள்? இதுதான் என்னுடைய கேள்வி.
அந்த 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16-17 சொல்லப்பட்டபடி மரித்த பரிசுத்தவான்கள் எழும்புவார்கள். அப்படி எழும்புகிறவர்கள் புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் என்றால் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எப்போது எழும்புவார்கள்? மரித்தவர்கள். அந்த மரித்த பரிசுத்தவான்கள் எப்போது பரலோகத்துக்கு வருவார்கள்? அங்கே 1 தெசலோனிக்கேயர் 4:16-17 சொல்லப்பட்டது புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் தான் என்றால் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் யாரும் பரலோகம் போவதே இல்லையா? அவர்கள் உயிர்த்தெழவே மாட்டார்களா? இந்த வசனம் இதல்லாமல் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 51 முதல் 54 வசனங்கள், இந்த வசனங்களில் எல்லாம் அல்லது வேறு எங்காவது பரிசுத்தவான்கள் வருகையில் உயிர்த்தெழுவது பற்றி வேறு வசனம் ஏதாவது உண்டா? பரிசுத்தவான்கள் உயிர்த்தெழுவது பற்றி வேறு எங்காவது இந்த ரெண்டு வசனம் தவிர எங்காவது உண்டா? நித்திய ஜீவன், பரலோக ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம் ரட்சிக்கப்பட்ட மறுபடியும் பிறந்த அத்தனை பேருக்கும் உண்டல்லவா? ரட்சிக்கப்பட்ட மறுபடியும் பிறந்த அத்தனை பேருக்கும் நித்திய ஜீவன் உண்டு. அத்தனை பேருக்கும் சாவாமை உண்டு. எப்போ? வருகையிலே அவர் கூட்டிக் கொண்டு போன பிற்பாடுதான், அப்பொழுதுதான் உண்டு. இதுதான் மார்க் 10ஆம் அதிகாரம் 29-30 எழுதப்பட்டிருக்கிறது. இம்மையிலே 100 மடங்கு ஆசீர்வாதம், மறுமையிலே தான் நித்திய ஜீவன். ரைட், பரவாயில்ல, ரைட். அப்ப ரட்சிக்கப்பட்ட மறுபடியும் பிறந்த அத்தனை பேருக்கும் நித்திய ஜீவன் உண்டு. அப்படி என்றால் அந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கும் நித்திய ஜீவன் உண்டல்லவா? பரலோகம் உண்டல்லவா? அந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் வேறு எப்போதாவது அவர்களை வந்து இயேசு அழைத்து போவார் என்று வசனம் எங்காவது இருக்கிறதா? இல்லையே. அப்படியானால் ஆயிரம் வருட அரசாட்சி பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு இல்லையா? அப்படியானால் தாவீதின் கூடாரம் கட்டப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அது பொய்யான தீர்க்க தரிசனமா? அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்கள் சொல்லுகிறேன். இதில் அப்போஸ்தலர் 15, 17 மாத்திரம் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். நான் இதற்கு பின்பு திரும்பி வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் இதற்கு பின்பு திரும்பி வந்து, கம்மிங், திரும்பி வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதிலே பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன் என்று இவைகளெல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறது. அப்படி என்றால் தாவீதினுடைய ஆட்சி மறுபடியும் இந்த பூமியிலே வருமே. அப்படி சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் பொய்யானதா? தாவீது இயேசுவுக்கு கீழே இருந்து அரசாளுவார் என்று எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 23 முதல் 24 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. 37ஆம் அதிகாரம் 24, 25 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறதே, தாவீது இயேசுவுக்கு கீழே இருந்து அரசாழ்வார் என்று. எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 23, 24 மாத்திரம் வாசிக்கிறேன், கேளுங்கள். அவர்களை மேய்க்கும்படி என் தாசனாகிய தாவீது என்னும் ஒரே மேய்ப்பனை நான் அவர்கள் மேல் விசாரிப்பாய் இருக்க ஏற்படுத்துவேன். அவன் உயிர் தழவில்லை என்றால் எப்படியா ஏற்படுத்துவாரு? சிந்தியுங்கள். இவர் அவர்களை மேய்த்து இவரே அவர்களுக்கு மேய்ப்பனாயிருப்பார். கர்த்தராகிய நான் அவர்களுக்கு தேவனாக இருப்பேன். என் தாசனாகிய தாவீது அவர்கள் நடுவிலே அதிபதியாயிருப்பார். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஓசியா 3:5 இதே கருத்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் உயிர்த்தெழுதல் இல்லாமல், பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் உயிர்த்தெழுதல் இல்லாமல் இது எப்படி நடக்கும்? மத்தேயு 24 சொல்லப்பட்ட இரண்டாம் வருகையில் கூட பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாம் உயிர்த்தெழுதலை பற்றி இயேசு கிறிஸ்து சொல்லவே இல்லையே. ஆக 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16, 17 தான் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் உயிரோடு எழுந்திருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் உயிரோடு எழுந்திருக்கிறவர்கள் எல்லோருமே வார்த்தையாகிய தேவகுமாரனாகிய கிறிஸ்துவாகிய மேசியாவை, கிறிஸ்துவின் வார்த்தையை விசுவாசித்தவர்கள், விசுவாசித்து நடந்தவர்கள், ஆபேல் முதற்கொண்டு இருந்தவர்கள் என அறிகிறோம். ஆக அவர்களும் கிறிஸ்தவர்கள் லிஸ்டிலே வருகிறார்கள். கிறிஸ்துவுக்குள் பிறந்தவர்கள், கிறிஸ்துவுக்கு ஆவிக்குரிய ரீதியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறேன், கிறிஸ்துவுக்குள் பிறந்தவர்கள், கிறிஸ்துவுக்குள் வளர்ந்தவர்கள், கிறிஸ்துவுக்குள்ளே மரித்தவர்கள் இப்போ உயிர்த்தெழுந்து நம்மோடு கூட வரப்போகிறார்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியோர்களே, ஊழியக்காரர்களே, விசுவாசிகளே, உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆதி முதல் வார்த்தையாகிய தேவனாகிய கர்த்தர், தேவகுமாரனாகிய மேசியா கிறிஸ்து என்னும் கிறிஸ்துவின் வார்த்தையாலே கிறிஸ்தவம் என்ற ஒன்று, Christianity என்ற ஒன்று ஆதியிலிருந்தே இருந்திருக்கிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். அந்த தேவகுமாரனாகிய கிறிஸ்து மனுஷகுமாரனாய் இயேசு என்ற பெயரிலே 2022க்கு முன்தான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். அதற்கு பிற்பாடுதான் அது உலக மக்களுக்கு வெளியரங்கமாக்கப்பட்டது. மற்றபடி கிறிஸ்தவம் ஆதியிலிருந்து ஆதாம் முதற்கொண்டே இருக்கிறது என்று மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இந்த அறியாமை இருள் மாறட்டும். தேவன் நம்மோடே பேசினதுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நமது கிறிஸ்தவ மதம் அல்லது மார்க்கம் உலகம் உண்டானது முதல் இருக்கிறது. உலகம் ஆதாம் உண்டானது முதல் இந்த மார்க்கம் இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் அதிகமாய் சொல்ல போனால், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை சொல்லப்பட்ட அந்த பூமியிலே இருந்த ஜீவராசிகளுக்கும் இது இருந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஆக கிறிஸ்தவம் என்பது இவர்கள் சொல்லுகிறபடி 2022 வருடங்கள் அல்ல. ஆக கிறிஸ்தவம், கிறிஸ்தவ மார்க்கம் உலகம் உண்டானது முதல் இருக்கிறது என்றும் நாம் அறிந்திருக்கிறோம். இந்த சத்தியத்தை நாம் உரக்க சொல்லுவோம். இதைத்தானே ஆதி அப்போஸ்தலர்கள், தயவு செய்து ஆதி அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளை படியுங்கள், அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை படியுங்கள். அவருடைய மெயின் எய்ம் என்ன தெரியுமா? 2022 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த பூமியில் பிறந்தாரே இயேசு, இவர்தான் கிறிஸ்து என்பதை நிரூபிக்கிற பணியிலே தான் அவர்கள் இருந்தார்கள். இயேசுவே கிறிஸ்து என்று போதித்தார்கள். இந்த கிறிஸ்து தான் ஆதியிலிருந்து நடத்தினவர் என்று இஸ்ரவேல் மக்களுக்கு தெரியும், ஆதி மக்களுக்கு தெரியும். அந்த கிறிஸ்து தான் இயேசு என்று அப்போஸ்தலர்கள் போதித்தார்கள். ஆக இயேசுவே கிறிஸ்து என்று போதித்தார்கள். ஹல்லேலூயா. இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். அல்லேலூயா.